ஹமாஸோட உச்சபட்ச தலைவர் அப்படின்னா அரசியல் பிரிவு தலைவர், ஒட்டுமொத்த தலைவரா அவர் தான், இஸ்மாயில் ஹனி தான். அவருக்கான நாள் என்னைக்குனாலும் இஸ்ரேல் குறிச்சாகும் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம். ஆனா அவரை நெருங்கிருச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம்தான். காரணம், அதுவும் இந்த காலகட்டத்துல பேச்சுவார்த்தை தீவிரமா போகுது, பல யுத்தங்கள் திறக்க போகுது. அதாவது ஒரு பக்கம் ஏமன், இன்னொரு பக்கம் லெபனான், இந்த மாதிரி பல யுத்தங்களுக்கு இஸ்ரேல் தயாராகும் போது கூடுதலா சிக்கலை உருவாக்கிக்குமா அப்படின்னு கேட்டா, டார்கெட்டை விட்டு நான் விலகவே மாட்டேன் அப்படிங்கிற கோட்பாடு இஸ்ரேலுக்குள்ள எப்பயுமே இருக்கும், இப்பயும் இருக்காட்டுக்கு. அதுதான் இஸ்மாயில் ஹனியை தொட வச்சிருக்கு. இஸ்மாயில் ஹனியை தொட்டதே பெரிய விஷயம், தொட்ட இடம் அப்படிங்கிறது அதுக்கும் மேல ஒரு பெரிய விஷயம். காரணம் என்னன்னா, ஈரான், ஈரானோட தலைநகரம். இப்ப ஈரானுக்கு மிகப்பெரிய அசிங்கம் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஈரான் பாதுகாப்பா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான். அணு விஞ்ஞானி, அணு சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த டேட்டாக்களும், அந்த ஒட்டுமொத்த டேட்டாக்கள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பென் டிரைவு, ஹார்ட் டிஸ்க்கு அப்படிலாம் கிடையாது. டசன் கணக்கில், அதாவது ஒரு லாரி லெவல்ல கொண்டு போகக்கூடிய ஐட்டங்கள், அதாவது பேப்பர் டாக்குமெண்ட்டு ஒரு லாரியில கண்டெய்னர்களில் நிரப்பி ஈரான்ல இருந்து அழகா பார்டர் வழியாவே தூக்கிட்டு போன ஆட்கள் தான் இஸ்ரேல். இப்படி பாதுகாப்பு குறைபாடுகள் அப்படின்னு சொல்றதை விட பாதுகாப்பே இல்லையாடா உங்ககிட்ட அப்படின்னு சிம்பிளா கேட்கலாம். அந்த மாதிரி தான் ரெண்டு பெரிய சம்பவங்கள் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப சரி, அதுல பாதுகாப்புல குளறுபடி அப்படின்னு சொல்லி விடலாம். இன்னொன்னுல பாதுகாப்பே போடலை அப்படிங்கலாம். உதாரணமா அணு விஞ்ஞானி இறப்பு அப்படிங்கிறது பாதுகாப்பு குறைபாடு அப்படின்றலாம். இந்த அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்களை உருவிட்டு போன இடத்துக்கு பாதுகாப்பே போடலை. என்ன அப்படின்னா, பாதுகாப்பு போட்டா ஸ்மெல் பண்ணிடுவாங்கிறனால நார்மலா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு இருக்குமோ, கவர்மெண்டோட ஒரு குடோன் மாதிரி ஒரு பகல் நேரங்கள்ல செயல்படக்கூடிய குடோன் என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு, ரெண்டே ரெண்டு ஆம் கார்டோட போட்டிருப்பார்கள், இல்ல ஆம் இல்லாம காட்ஸ் இருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு பாராமீட்டர்ல தான் போட்டிருந்தார்கள். சரி, இது ரெண்டும் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம்னா, இஸ்மாயில் ஹனிக்கு ஆபத்து நிறைஞ்சிருக்கு. இஸ்மாயில் ஹனி தலைநகர் தெஹ்ரான்ல இருக்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு முக்கியமான இடத்துல தான் இருந்திருப்பார். இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்பே கொடுக்கல, இந்த ரெண்டு வரைக்குமே அந்த இடத்துல இடமே இல்லையே, எப்படி தூக்கப்பட்டார் அப்படிங்கிற கேள்விக்கு பெரிய அளவுல ஈரான் பதில் சொல்லணும். யாருக்கு அப்படின்னா அவர்கள் மக்களுக்கு சொல்லணும், அவர்களுக்கே அவர்கள் சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னா இஸ்மாயில் ஹனிக்கு நடந்தது அடுத்த கட்ட தலைவர்களுக்கு நடக்கிறதுக்கு பெரிய விஷயமே கிடையாது. உதாரணத்துக்கு ஜெனரல் சுலைமானிக்கு நடந்ததே பெரிய சம்பவம் தான். ஆனா அதை செஞ்சது அமெரிக்கா, ஈடுபட்ட பகுதி அப்படிங்கிறது ஈராக். ஏதோ ஆறுதல் படுத்திக்கலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது.
ரவுண்ட் the clock backup கொடுத்த ஒரு நபர், ஹமாஸ் இயக்கத்தோட முக்கியமான ஆள். கத்தாரே இஸ்ரேல் கிட்ட சத்தியம் வாங்குச்சு, இந்த ஆளை தொடக்கூடாதுடா கத்தார்ல வச்சு அப்படின்னு. அப்படி பாதுகாத்த ஒரு நபர். கத்தார் அதுல மைலேஜ் எடுத்துருச்சு. பாதுகாப்பு விஷயத்துல ஈரான் கோட்டை விட்டுருச்சு அப்படிங்கிறதான். இன்னமும் சரியான விவரங்கள் ஃபிளாஷ் ஆகலை. அதுக்கு 2 காரணம். இஸ்ரேல் வாயே திறக்கலை. இஸ்ரேலை எந்த ஏஜென்சி அணுகுனாலும் சரி, அவர்கள் இது சம்பந்தமா வாயே திறக்கலை. கிளைம் பண்ணிக்கவும் இல்லை, இல்லைன்னு சொல்லலை. ஒரு படி மேலே போய் அமைதிதான். எந்த ஏஜென்சிக்காச்சும் அவர்கள் ப்ரெஸ் புல்லட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி அவர்கள் ஏஜென்சியில் கசியவாச்சும் விட்டுருக்கணும். எதுவுமே செய்யலை, பர்ஃபெக்டாக அமுக்கிக்கிட்டு உட்காந்துட்டார்கள். அதனால பெரிய அளவு டீட்டெயில்கள் வரலை. இதுக்கெல்லாம் குரு, உலகத்தில் என்ன நடந்தாலும் குரு அப்படிங்கிற அன்னை அமெரிக்காவும் வாயை திறக்கலை. என்ன அப்படின்னா சம்பவங்களை உற்று நோக்குறோம் அப்படிங்கிறதோட வெள்ளை மாளிகையும் நிப்பாட்டிக்கிச்சு. அடுத்ததாக இருக்கிறது ஹமாஸ் ஈரான் தான். ஈரானோட புரட்சிகர இராணுவம் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருச்சு. அதாவது இஸ்மாயில் ஹனி வான்வெளி தாக்குதல், இஸ்ரேலோட வான்வெளி தாக்குதலில் தெஹ்ரான்ல வச்சு கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிட்டு அதோட நிறுத்திக்கிட்டார்கள். அடுத்த கட்டமா இயக்கம் ஹமாஸ் அதை உறுதி பண்ணிருச்சு. ஆமா, இஸ்மாயில் ஹனி இறந்துட்டார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டார்கள். அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட்டா 1 மணி நேரம் கழிச்சு அவர்கள் விட்டது பழிக்கு பழி வாங்கியே தீருவோம் அப்படிங்கிறதான். இவ்வளவு மட்டும்தான் இப்போதைக்கு டேட்டா வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கு மேல இன்டெப்தா எந்த நேரம் பெருசா இன்னும் ஃப்ளாஷ் ஆகலை. தோராயமான நேரங்கள் மட்டும்தான். அவரோட தெஹ்ரான்ல உள்ள அவரோட வீடு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அலுவலகம் இப்படின்னு லொக்கேஷனும் மாற்றி மாற்றி தான் வருது. ஆனால் இந்த டீட்டெயில்கள் எல்லாமே அடுத்தடுத்து டேட்டாவாக ஏஜென்சிகள் வெளியிடுறதுலாம். இதில் மெயினான ஆட்கள் யார் அப்படின்னா இஸ்ரேல் ஏஜென்சிகள், அவர்களும் கப்சுப் தான். அடுத்த கட்டம் ஈரான் ஏஜென்சிகள் கேட்கவே வேணாம், சொல்லக்கூடிய டேட்டா மட்டும்தான் வெளில வரும். இதில் பெருசாக ஆதிக்கம் செலுத்த முடியும்னா அமெரிக்க ஏஜென்சி அல் ஜசீராவும் தான். 2 பயலுக கையில் இருக்கிற டீட்டெயிலே கம்மி தான். அதனால நேரம் செல்ல செல்ல தான் அடுத்த கட்ட டீட்டெயிலாம் பெருசாக ஃப்ளாஷ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது.